விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய முதல் வாரம் எப்படி இருக்க போகுது? அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரை விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க மற்றவங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுவாங்களே தவிர வாங்கி பழக்கப்பட மாட்டீங்க. பத்து ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும், பொழைச்சி காட்டிடுவீங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த பத்து ரூபா பொழப்பு தான். தான் தனக்கு கொடுத்துக்கிற மதி மது அதாவது முக்கியத்துவத்தை விட தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடுத்த முக்கியத்துவம் தான் அதிகம். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கன்ற மாதிரி ஆயிடுச்சுங்கன்ற சங்கடப்பட்டு இருக்கிற விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் சுபிட்சமாக இருக்கும். முதல்ல உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் சரியாகும். அது கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ளார இருந்தாலும் சரி, அப்பா அம்மா கிட்டே இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்டே இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வெறுப்புத்தன்மை இந்த நேரத்தில் சரியாகும். முயற்சி மட்டும் இருந்தால் போதாது, முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தானே சாதிக்க முடியும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க கடந்த ஒரு மூணு வருட காலமாக பலவிதமான முயற்சிகள் உங்களுக்கு நீங்கள் எடுத்திருந்திருக்கலாம். ஒரு முயற்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்காது. ஏதோ ஒரு வகையில் எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துல இருக்கிறமேன்ற ஆதங்கம் தான் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம்னா தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் குரு. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் மறைஞ்சே இருந்தாலும் பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனான குருவை குரு குரு வந்து புதன் செவ்வாவை பார்க்கிறாரு, புதனை பார்க்கிறார். அதாவது உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவையும் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த நேரத்துக்காக தான் இத்தனை நாள் நான் காத்திருந்தேனா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு. விருச்சிக ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி அல்லது பெண்ணுக்கும் சரி குழந்தை பாக்கியம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்கன்ற சங்கடம் இருந்தால் அதுவும் இந்த நேரத்தில் சரிப்படுத்தும். உங்கள் ராசிநாதனான செவ்வா பன்னிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய ஐன சுகஸ்தானத்தில் இருக்க, ஐன சுகஸ்தானத்தை பார்ப்பது குரு தனகாரகன், குடும்பஸ்தானாதிபதி, புத்திரகாரகன், புத்திரஸ்தானாதிபதி. செவ்வாவை பார்ப்பதால் நமக்கு குருமங்கள யோகம் ஏற்படும். பதினோராம் தேதிக்குள்ளார குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோக குடும்பத்துக்குள்ளார நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறனுங்க, மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்கிறோன்னா இல்லையோ, சங்கடத்தோடு நான் இருக்கிறேனுங்க நினைக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் விடியல் பிறக்கக்கூடிய தருணமாக வரக்கூடிய அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து ஏழாம் பதினோராம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அந்த முப்பது பிள்ளைங்களும் மொதல் மதிப்பெண் எடுக்கிறது இல்லை. முப்பது பிள்ளைங்களும் என்னவோ மொத பண் மொதல் மதிப்பெண் எடுக்கணுன்ற எண்ணத்தில் தான் படிப்பாங்க. அதில் ஒரு பிள்ளை தான் மொதல் ம மதிப்பெண் எடுக்கும். நேர காலங்களும் சாதகமாக இருக்கணும். முயற்சி மட்டும் இருந்தால் போதாது. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி முயற்சி இருந்தது, இந்த நேரம் நேர காலங்களும் சாதகமாக இருக்குது. முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி சந்தோஷம் வரும். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தங்கடங்கள் அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். போகாத இடத்துக்கு போனன்ற பேர், செய்யாத தப்பு செஞ்சன்ற பேர், அந்த அவப்பெயர் நீங்கும். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்ததுங்க, இப்போ எந்த இடத்துல பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்குதுன்னு கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனையும் பணம் பிரச்சனையும் இருந்துக்கிட்டு இருக்குதுங்கன்னா அது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை. இதில் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி எட்டு ஒன்பது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த வாரம். அப்போது வெளியூர் சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வும் வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சியும் இந்த வாரத்தில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அனுபவிச்சுக்கோங்க. நம்ம பலன் சொல்கிறோம், ஆனால் பலன் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, நமக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு காரணங்கள் இருக்க தான் செய்யும். ஒன்றும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதாவது நெகட்டிவாக இருக்கலாம், நேர காலங்கள் பாதகமாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய வீடு வாசல் ஏதாவது குறை குற்றங்கள் இருக்கலாம். வாஸ்து எந்திரம், இது வந்து நம்ம வியாபாரத்துக்காகலாம் சொல்லலிங்க. ஒரு குதிரை படம் போட்ட வாஸ்து எந்திரம் நான் ஒன்று நான் என் வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு எந்திரம் செய்து விற்கிறதுனாலையும் உங்களுக்கு அடுத்தடுத்த மாற்றங்கள், அடுத்தடுத்த சூழல் உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சத்தியமாக வியாபார நோக்கத்துக்காகலாம் சொல்லலைங்க. வியாபார நோக்கத்துக்காகலாம் சொல்லணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொல்ல மாட்டேன், இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் சொல்லுவேன். அது இல்லை, அந்த பாவமெல்லாம் எனக்கு வேண்டாங்க. நம்ம வீடியோ ஒரு நாலு வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை படம் போட்ட, அதாவது இந்த ஏழு குதிரைகள் அப்படின்ட்டு ஒரு வாஸ்து யந்திரம் உருவாக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அதெல்லாம் வந்து பேருக்கு செய்கிற வேலை. சம்பாதனைக்கு அது எப்படி வேணாலும் பண்ணலாம். இது வந்து சம்பாதனைக்கு இல்லை, பேருக்கு. நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்றதுனால ஒரு புண்ணிய விஷயங்களுக்கு செய்யக்கூடிய வேலை தானங்க அது வாஸ்து யந்திரம். அது செய்து செய்து வைக்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான எனர்ஜியாக இருக்கட்டும், ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய முதல் வாரம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சி திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.